Cholesterol என்பது இரத்தத்தில் காணப்படும் கொழுப்பாகும். இது உடல் இயக்கத்திற்கு முக்கியமானது. உயர் cholesterol ஆனது இதய நோய் மற்றும் பக்கவாதம் வருவதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க உடற்பயிற்சி செய்வதோடு சில பச்சை காய்கறிகளையும் உணவில் சேர்த்து கொண்டால் ஆரோக்கியமான முறையில் கொலஸ்ட்ராலை குறைக்கலாம். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் உள்ள லூடின் என்னும் வேதிப்பொருள் கெட்ட கொழுப்பை குறைக்கும் தன்மை கொண்டது. அதனால் வாரம் இருமுறை உணவில் எடுத்துக் கொள்ளலாம். பாகற்காய். பாகற்காய் இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் இதய செயற்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதனை சாப்பிடுவதால் உடலில் உள்ள cholesterol மற்றும் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸில் அதிகளவு நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின் சியும் அதிகம் கொண்டுள்ளது. இதனை சாப்பிடுவதனால் இதய நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும். பூண்டு. இதில் அலிசின் என்னும் பண்பு உள்ளது. இது கல்லீரலில் கொழுப்பு சுரப்பதை கட்டுப்படுத்துவதுடன் இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்களில் தேங்கியுள்ள கொழுப்பையும் கரைக்க வல்லது. பூண்டை வெறுமனே பச்சையாகவோ வேக வைத்தோ சாப்பிடலாம். இஞ்சி. வாரத்திற்கு மூன்று நாள் இஞ்சி கசாயத்தை அருந்தி வந்தால் உடலில் உள்ள cholesterol கழிவுகள் நச்சுத்தன்மை வெளியேறி இரத்தம் சுத்தமடையும். தக்காளி பழம். தக்காளியில் லைகோபின் என்னும் சத்து காணப்படுகின்றது. இது உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க துணை புரிகின்றது. கத்தரிக்காய். கத்தரிக்காயை உணவில் நாம் பலவிதமாக சேர்ப்போம். கத்தரிக்காயை கொண்டு சாம்பார், பொரியல், குழம்பு என்று பல வகைகளில் சமைக்கின்றோம். இந்த கத்தரிக்காயில் கலோரி அளவு குறைவாக இருப்பதுடன் நார்ச்சத்தும் உள்ளது. கேரட். கேரட் நார்ச்சத்து மற்றும் பீட்டா கரோட்டின் சத்தின் சிறந்த மூலமாக உள்ளது. கேரட் சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படுகின்றது. பீட்ரூட். பீட்ரூட் நார்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருளாக உள்ளது. இது நைட்ரேட்டுகளின் சிறந்த மூலமாக கருதப்படுகின்றது. இரத்த நாளங்களை விரிவுபடுத்துவதுடன் உடலில் இரத்த அழுத்த அளவை குறைக்கவும் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும் உதவுகின்றது. இது தவிர கருவேப்பிலை, பீன்ஸ், கொள்ளு, புடலங்காய், வெண்டைக்காய் போன்ற காய்கறிகளை உணவில் எடுத்துக்கொண்டால் கெட்ட கொழுப்புகளின் அளவை குறைக்க முடியும்.